வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியாக ஷமீம் அகமது பதவியேற்பு. நீதிபதிகளின் மொத்த எண்ணிக்கை 67 உயர்வு. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக 3 சட்டங்களை கொண்டுவர நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். செந்தில் பாலாஜி தியாகி என்றால் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். அதி கனமழையால் நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 170க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழப்பு. மகாராஷ்டிராவில் எதிர்க்கட்சிகளை பிளவுபடுத்த திரைமறைவில் பாஜக சதித்திட்டம் தீட்டுவதாக உத்தவ் தாக்கரே குற்றச்சாட்டு. மேட்டுப்பாளையம் உதகை இடையே மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மலை தொடர்வண்டி சேவை இன்று ஒருநாள் ரத்து. ஜம்மு காஷ்மீரின் 40 தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது இறுதிக்கட்ட தேர்தல். வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட பாகிஸ்தானுக்குள் நுழையவும் இந்தியா தயார் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை. தமிழகத்தில் சாலை விதிகளை மீறியதாக இந்த ஆண்டில் இதுவரை 40,000 பேரின் ஓட்டுநர் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்.